சேதாரமாகிற மாதிரி இருந்தால் விட்டுருங்க. திருப்பணி செஞ்சுப்பாங்க. நம்ம நோக்கம்ல என்ன, இன்னைக்கு இந்த கோயிலில் வந்து தின வழிபாடு நடக்கணும்.
ஆமா, காஞ்சி போச்சு. அடிச்சா அடியே
கற்பகம் கலை அறிவியல் கல்லூரி வேந்தன் ஐயா வசந்தகுமார் என்ன சொல்லுவாருன்னா, இந்த மாதிரி ஊர் மக்கள் நான் கூட்டிட்டு போவேன் திருப்பணிக்காக.
வண்டியில எடுத்துடலாம்.
அவர் கேட்கக்கூடிய என்ன பல கேள்வி கேட்டுட்டு தினம் எத்தனை மணிக்கு கோயிலில் பூஜை நடக்குதுன்னு கேட்பார்.
ரெண்டு ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். கோபி கோபி அண்ணே.
ஏன்னா பூஜை நடந்தாவே சாமி வந்துடுவார். அந்த பூஜை இறைவன் நினைச்சா தான் நாம செய்ய முடியும். சிவபுராணத்தில் வர மாதிரி அவன் அருளாலே அவன் வந்து சாமியார்கள் இந்த ஊர் மக்களுக்கு அந்த அனுகிரகம் கொடுக்கணும்.
ஃபோட்டோ எடுக்க சொன்ன ரெண்டு ஃபோட்டோ.
குறைந்தபட்சம் பாரு, எப்பேற்பட்ட நந்தவனம் பாரு, வந்தோடனே செவ்வரளி அந்த மாதிரி பூ இருக்குது, போரும் போட்டிருக்காங்க, கிணறு பாருங்க, ஈசானத்தில் அற்புதமா வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குது. அந்த தீர்த்தத்தை சாமி கூப்பிட்டு ரெண்டு பூ வச்சு வாழைப்பழமோ பேரிச்சம்பழமோ பொட்டுக்கடலை சோறு ஏதோ ஒன்று வச்சு இவங்க நிச்சயமா காலையில குளிச்சு வந்து பண்ணாங்கன்னா போதும். இவங்களுக்குள்ள இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் சில தெளிவெல்லாம் நாமெல்லாம் கொடுக்கணும். ஏன் சிவனை வணங்கணும், ஏன் சிவாலய தொண்டு செய்யணும்னா அவங்களுக்குலாம் அதோட மகத்துவம்லாம் தெரிஞ்சிருக்காங்க, அதெல்லாம் புரிஞ்சுக்கல. அதனால அன்பர்கள்லாம் கருத்தில் கொண்டு ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் பணி நிறைவு செய்யுங்க. ஏன்னா நேற்று இரவே எல்லாம் வந்திருக்கிறீங்க, பல நூறு கிலோமீட்டர் தாண்டியெல்லாம் வந்திருக்கீங்க. அதனால் ஈரோடு அந்த மாதிரி குறிப்பிட்ட பகுதிக்கு நாமெல்லாம் ஒரு ஆறரை மணி அது மாதிரி ஏழு மணிக்குள்ளே கொண்டு போய் உள்ள ஒன்று ஒன்று நாங்கள் இறைவன்ட்ட வேண்டியிருக்கிறோம். ஏன்னா எல்லாருமே பொழப்புக்கு போகிறவங்க பெரும்பகுதி தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பொழப்புக்கு போகிறவங்க தான். ஒரு சிலர் தான் நல்லா செல்வந்தர்களாக இருக்கீங்க. அதனால் அதை கருத்தில் கொண்டு வெயிலை பொருட்படுத்தாதீங்க. வெயில் பூரா நமக்கு வைப்ரேஷன், குளிரிலே இருந்தாலும் நல்லா இருக்காது. வெயில் நமக்கு தேவை. அதனால் அந்த வெயிலை பொருட்படுத்தாதீங்க. அதுக்குண்டான மாதிரி சிரம பரிகாரம்லாம் எல்லாம் அன்பர்களாக செஞ்சுருக்காங்க. எலுமிச்சஞ்சாறு எல்லாமே திருவருளால் கிடைக்கும். அதனால் அன்பர்கள்லாம் எப்படி எப்படி மணிங்க இவருக்கு கூட யார் யார் போகிறீங்க? குமாரடியார் கூட ஆ
என்ன வேலை பிரிச்சுக்கலாம் பிரிச்சுக்கலாம்.
ஆமாம், அந்த அதெல்லாம் அரைக்க விடணும்.
ஃபர்ஸ்ட் மேல கோபுரத்துக்கு ரெடி பண்ணி விடுங்க ஆளுங்க.
ஆசிட்டும் வைக்கலாம். இல்லைன்னா இப்போ தண்டு இருக்கிற மாதிரி வெட்டிட்டு அந்த முன்னாடி சேவை மட்டும் எடுத்து விட்டு நாட்டு சர்க்கரையை அந்த துணியை சுற்றி விட்டோம்னா அது அந்த எறும்பு கடிச்சு கடிச்சு அது அரிசிடும் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் கோயில் வெளிப்பிரகார செவுத்து வந்து இருக்கக்கூடிய அந்த புதர் பூரா முழுமையாக கையில புடுங்குங்க, மீதி மண்வெட்டி போட்டுருங்க ஆச்சுங்களா. அப்புறம் மரம் அரைக்க விடுற பணி. அப்புறம் சுவாமி திருமேனிலாம் வந்து மாவு காப்புலாம் இருக்கு. மாவு காப்பு போட்டு எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா மகளிர்கள்லாம் செஞ்சு அதெல்லாம் அந்த மாவு காப்பு எடுக்கிற பணி செஞ்சுருங்க. அப்புறம் ஒட்டடை அடிக்கணும், கழுவி விடணும் நல்லா.
இப்ப இந்த எண்ணெய் பிசுலாம் பாருங்க, நல்லா பராமரிச்சிருக்காங்க. எண்ணெய் பிசுக்கு இல்லை பாருங்க கீழே. இந்த சாமி திருமேனி மேலே அப்படி எண்ணெய் பிசுக்கு இருந்தா பச்சரிசி மாவு கொண்டாந்துருக்கோம். தயிர் இருக்குது சாமிக்கு மேலேயே கொஞ்சம் கலந்து கொஞ்சம் பூசி முடிஞ்ச அளவுக்கு அதில் அனுபவத்தெல்லாம் இருக்கீங்க சம்பூர்ணமா மாதிரி அதெல்லாம் செஞ்சுருங்க.
அதான் இப்போ பூசி விட்டுருங்க. இப்போ பூசி ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கிளீன் பண்ணா தெரியாது. உடனே பூசி எடுத்தோம்னா அது வராது.
ஆ பாருங்க, குமார் கூட யார் யார் போறீங்க?
வாங்க பார்க்கலாம். மேல மரம் வெட்டுறது கொஞ்சம் வேலை போறா, அதனால போய் வெட்டணும். வரையும்
வாங்க, மணிகண்டன் கூட ஒரு பத்து பேர் போங்க. ஆ
மரம் வெட்டுறதெல்லாம் பூரா போட போடாதே
அங்குராஜ் அங்குராஜ் பொறுப்புல ஒரு பத்து பேர் போங்க. கோபால் பொறுப்புல ஒரு பத்து பேர் போங்க. மகளிர்ல வந்து சம்பூர்ணமா பொறுப்புல பத்து பேர் போங்க. மல்லிகாமா பொறுப்புல பத்து பேர் போங்க. அதே மாதிரி அன்பர்களே, முக்கிய குறிப்பு, தயவு செஞ்சு கருவிகள் தான் நமக்கு பெரிய ஒரு தர்ம சங்கடமா இருக்கு.
ஆமாங்க ஐயா.
ஆமா ஆமா,
அதாவது கடைசியா கருவியா எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைச்சு எங்க ஒண்ணு ரெண்டு இருந்தா எடுத்து வந்து முன்னாடி வைங்க.
சாமி இங்க கொண்டாந்து போட்டுருங்க, எங்க எடுத்து போனாலும்.
ஏன்னா திருவில்லிபுத்தூர்ல முத உழவார பணிக்கு ஏணி வாங்கி கொடுத்தாங்க.
அவர் பாரு சிவசு
சாமி மறைச்சிட்டார், இன்னும் கிடைக்கல.
நந்தி.
இன்னும் கூட போயிட்டு வந்தோம், இன்னும் கிடைக்கல ஏணி. ஆனா கிடைச்சிடும். அதான் கவனம், கருவியில கவனமா வைங்க. கையாளுற விதமா கவனமா கையாளுங்க.
உங்க டீமை கூட்டிட்டு வர.